நீட் தேர்வை ரத்து செய்திடக் கோரி காஞ்சிபுரம் தலைமை தபால் நிலையம் முன்பு முஸ்லிம் மாணவர் பேரவை மற்றும் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் மாணவ அமைப்பினர் இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஏழை எளிய மாணவர்களின் கனவை சிதைக்கும் நீட் தேர்வினை ரத்து செய்திட வலியுறுத்தி காஞ்சிபுரம் ரயில்வே சாலையில் அமைந்துள்ள காஞ்சிபுரம் தலைமை தபால் நிலையம் முன்பு காஞ்சிபுரம் மாவட்ட முஸ்லிம் மாணவர் பேரவை மற்றும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாணவ அமைப்பினர் இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட செயலாளர் A.அசாம் பாஷா தலைமையிலும், முஸ்லிம் மாணவர் பேரவை மாவட்ட தலைவர் F.அப்ரோஸ் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 20க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று குளறுபடி குளறுபடி நீட் தேர்வை குளறுபடி, நீட் விலக்கு மசோதாவுக்கு குடியரசுத் தலைவரை ஒப்புதல் வழங்குக, ரத்து செய் ரத்து செய் நீட் தேர்வை ரத்து செய் உள்ளிட்ட வாசகங்களை அடங்கிய பதாகைகளை தங்களது கைகளில் ஏந்தி கொண்டும், நீட் மற்றும் நெட் தேர்வில் நடைபெற்ற குளறுபடிகளை கண்டித்தும், தேசிய தேர்வு முகமையை விசாரணைக்கு உட்படுத்த கோரியும், கல்வியை மாநில பட்டியலில் சேர்த்திட வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தையொட்டி காவல்துறையினர் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டிருந்தனர்.
தூண்டாதே. கண்டனம் இது கண்டனம். மாணவர் ஒற்றுமை வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும். மாணவர் ஒற்றுமை வெல்லட்டும். ஓங்கட்டும் ஓங்கட்டும். மாணவர் குரல் ஓங்கட்டும். MSF zindabad. நீட் தேர்வை ஒழித்து கட்டு. நீட் என்னும் பெயராலே, நீட் என்னும் பெயராலே கார்ப்பரேட் கொள்ளை, கார்ப்பரேட் கொள்ளை. வெட்கம் வெட்கம் பாஜகவே வெட்கம். பள்ளி கல்வியை ஒழிக்க நினைக்கும்
பள்ளி கல்வியை ஒழிக்க நினைக்கும்
கல்வி மீறாதே மீறாதே. அரசியலமைப்பு சட்டத்தை மீறாதே.